வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க ஒம்பது மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாங்க அது தமிழ் சினிமாவில் நடக்குமா அது கொஞ்சம் கொஞ்சம் மாத்திரை மாத்திரையெல்லாம் போட்டுட்டு ஒரு பதினொன்று தான் நடக்கும் இந்த மயிலாஞ்சி இந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோடய முதற்கன் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசுகிறோம்னா நான் அஞ்சு அஞ்சு வரி பேசுகிறேன் பத்து வரி பேசுகிறேன் பாஞ்சு வரி பேசுவேன் இருபது வரையும் கூட பேசுவேன் ஆனால் அடுத்தவங்கெல்லாம் பேசணுங்கிறதுனால வணக்கத்தை சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிக்குவோம் இது இந்த படத்தின் தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் என்னோடய மாமா பிரசாத்தில் ஆரம்பித்தது இப்போ தேட்டரு கமலா தேட்டர் வரைக்கும் வந்துடுச்சு வாழ்த்துக்கள் மாமா மொதல் மொதல் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா ஒரு நாங்கள் இப்போ ஒரு எங்கள் சொந்த ஊர் வந்து சேத்தூர் ராஜபாளையம் பக்கத்தில் அங்கே எங்கள் தாத்தா அங்கே எங்கள் தாத்தாவோடய அப்பா காலத்துலேயே நாங்கள் புலம்பெயர்ந்து அங்கே சரியாக மழையெல்லாம் பெய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தேனி பக்கத்தில் இடத்துல வந்து செட்டில் ஆகிட்டோம் மழை பெஞ்சாலும் பேயாட்டியும் நான் அந்த ஊரில் தான் இருப்பேன்னு சொல்லி அவங்க தாத்தா அவங்க உள்ளே இருந்தார் அவங்க அப்பா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு டிரைவர் எங்கள் அப்பா தமிழ்நாடு ட்ரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு கண்டக்டர் எங்கள் தாத்தா அதே டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் டிரைவர் எங்கள் சித்தப்பா எலக்ட்ரிஷியனு எங்கள் இன்னொரு சித்தப்பா அவர் வந்து ஃபோர்மேன் நாங்கள் ஒரு நாலு பஸ் வச்சுருந்தோம் அதை வந்து டிவிஎஸ் கொடுத்தோம் டிவிஎஸ் தமிழ்நாடு எடுத்துருச்சு அதனால் அவங்க கொண்டு போய் தமிழ்நாட்டில் இவங்க இந்த பஸ்ஸை கொடுத்துருக்காங்க அதனால் அவங்களுக்கு வேலையை போட்டாங்க அப்படின்னு டிவிஎஸ் ரெக்கமெண்ட் பண்ணி அப்படியே தமிழ்நாடு கார்பரேஷனில் அந்த பஸ்ஸில் இருந்தோம் ஒரு சாதாரண டிரைவரோட பையன் பயங்கரமாக படித்து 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 மதுரை மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு டாக்டர் ஆகி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன் இந்த பத்து ரூபா டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டரு இருபது ரூபா டாக்டர்னு சொல்லுவோம்ல அது மாதிரி டாக்டர் அர்ஜுன் சார் நீங்கள் காசே இல்லாமல் கூட நம்பிக்கையாக நீங்கள் போகலாம் ஒரு பெட் இருக்கும் படத்துக்கெல்லாம் எப்போ வேணாலும் மருந்து விடுவார் எப்போ வேணாலும் சார் எப்போ வேணாலும் மருந்து கொடுப்பார் அவர் கோயிலுக்கு போனதான் சரித்திரமே கிடையாது அவர் கோயிலுக்கு போனதால் சரித்திரமே கிடையாது சாமியை பற்றி பேசுனால் சரித்திரமே கிடையாது அப்பா அம்மா பாரதியார் வள்ளுவர் அவ்வளோதான் கம்பர் அவர் ஹோட்டலில் சாப்பிட்டு அவர் உட்கார வச்சு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டா காமிச்சிட்டேன் நான் உங்களுக்கு ஒரு லட்ச தரேன் இப்போ கீழே வச்சிருக்க தண்ணி எடுத்து அவர் ஒரு மடக்கு குடிச்சிட்டார்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச தரேன் ஏசிலேயே கொண்டு போய் மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டேன்னா நாலு லட்ச ரூபா தரேன் எதுவுமே செய்யும் ஒரு சாதாரண மனிதன் மாதிரி ஒரு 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 சாதாரண மனிதனே கிடையாது இப்போ ஒரு காமெடி அவர் வார்த்தைலாம் வருதில்லை அவங்களெலாம் மனித இனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் வரலை அது மாதிரி அவர் அவர் ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து அவரை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கு இப்போ கூட நேற்று சென்னையிலேருந்து வந்திருக்காரு இது சேத்துலேருந்து வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு நேற்று தயிர்ச்சோர் புளிச்சோர் கட்டி வந்துருவார்னு நினைக்கிறேன் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டார் இனிமேலும் சாப்பிட மாட்டார் நீங்கள் ஏதாவது ஒரு அன்பாக ஏதாவது கொடுத்துருங்க காய் வாங்கி வச்சிட்டு பின்னாடி வச்சுக்கிறாரு அதுக்கப்புறம் ஆட்டையாக கொடுத்துருவார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்க்குறாரு நான் என் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன் என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னாரு பண்ணிடுவோம் மாமா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு இவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும் சரி மாமா சரி மாமா பண்ணிடலாம் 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 கையில் எங்கள் மாமா என்கிட்ட ஒரு கதை சொல்லுவார் மாமா இந்த கதை வந்து அப்படி இருக்கு மாமா இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நாலு வருஷமாக பேசுவோம் இல்லை மாப்பிள்ள அது வந்து கண்ணை பார்க்குது காதை பார்க்குது மூக்கை பார்க்குது காலை பார்க்குறேன் அப்படியே பின்னாடி தான் பார்க்குறேன் ஆனால் முடிஞ்சேயே பார்க்கலாம் மாப்பிள்ளா மாமா ரொம்ப குழப்பிறீங்க மாமா அப்படியே போச்சு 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 எனக்கே நல்லதாக தெரிஞ்சு மாமாவை வந்து நான் ஒரு சினிமாவை கூப்பிட்டு வந்து மாமாவுக்கு ஏதோ நல்லது நடந்துச்சுன்னா ஓகே மாமாவுக்கு ஏதாவது அது ஒன்றுச்சுன்னா சிங்கப்பிள்ளி கரெக்ட் பண்ணி டாக்டர் கழிவுன்னு அண்ட் விடுவாங்க ஆக நான் லேட் பண்ணது கூட மாமாவுக்கு நல்லதா மாமாவை வச்சு மாமா வந்து படம் எடுத்துனங்கிறாரு நான் எடுக்கலை ஆனால் ஏன் எடுக்கலைன்னா அவர் சொன்ன கதையை நான் பண்ணாதனால நான் எடுக்கலை ஆனால் அஜயின் பாலாவை சந்திக்கும்போது அஜயின் பாலா சொன்ன கதையை கேட்டிருக்காரு அதை தான் எடுக்கிறார் அப்போ என் மாமா மேலே கோபம் மறுமறு மேலதான் ஆனால் இருந்தாலும் இந்த மயிலாஞ்சிக்கு அவர் சேர்த்த ஒரு கூட்டணி இருக்க செலியன் ராஜா சார் ஸ்ரீகர் பிரசாத் இப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருக்கு இந்த கூட்டணிக்கு வந்து மாமா வந்து எவ்வளோ தூரம் சினிமாவை நேர்த்திட்டுனா இந்த கூட்டணிக்கெல்லாம் நல்லது சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது சினிமாவை அதிகமாக நேசிக்கிற ஒரு கேரக்டர் அவர் ரொம்ப அதிகமாக நேசிப்பார் நான் அவரை பார்த்தேன் மாமா மண்டபிக்கு என்ன மருந்து கொடுக்குறைய கை கால் வலுப்புக்கு என்ன செய்யறது எல்லாம் என்ன செய்யலாம் தண்ணி அடிக்காமல் இருக்க என்ன செய்கிறது அப்படி இப்படிலாம் நம்ம கேட்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை ஒரு படத்துக்கு எவ்வளோ லென்த் இருக்கும் இந்த சீனை எப்படி எடிட் பண்ணுறாங்க இந்த சீனை எப்படி டப் பண்ணுறாங்க இதை இந்த விஷுவல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க இது எந்த கேமராவில் எடுக்கிறாங்க என்ன ஏது அப்படிங்கிறத டெய்லி கேட்டுகிட்டே இருப்பார் எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க எவ்வளோ நேரங்க ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கூட யார் கூட பேசுறீங்க அப்படின்னா தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்களோட தான் பேசுகிறேன் நைட் பத்து மணிக்கு பேச அஞ்சு பதினொரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவோம் நிறைய பேசுவோம் மாமாவை எப்படியாவது சினிமாவில் எழுத்து விடணும் மொதல் அப்படின்னு சொல்லிட்டு காதர் பச்சை முத்துரா படத்தில் ஒரு ஜட்ஜு கேரக்டர் முத்தியாட்டை சொல்லி வாங்க மாமா அப்படின்னேன் எப்போ பிள்ளை வரணும்னா அஞ்சு மணிக்கு வாங்க மாமா காலையில் நீங்கள் அங்கேருந்து வரணும் அப்படின்னு கொஞ்சம் லேட் ஆகிடும் வாங்க உங்களுக்கு தான் பரிசாக இருக்கும்னு அஞ்சு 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 வரைக்கும்லாம் வந்துட்டார் என்ன தான் மதியானந்தான் இருந்தாங்க ஒரு ஒன்றரை மணி தான் எடுத்தாங்க மாப்பிள்ளை அஞ்சு மணிலேருந்து வந்துருக்கேன்னு மாமா சாப்பிடுங்க மாமான்னு அப்புறமேலி டப்பன் போய் காருக்குள்ளே உட்காந்து அதோ டிஃபனில் இருந்து அதை சாப்பிட்டார் நீங்கள் சாப்பிடாமப்பிள்ளே மாமா கூப்பிட்டு போனேன் போனோன்னே அதில் தோசை இருந்தாங்க தமிழ் சினிமாவில் இப்போ புதுசாக ஒன்று வந்துடுக்கல லைவாக தோசை ஊற்றுறது தைவாக லைவாக இட்லி ஊற்றுறது லைவாக பூரியை போடுறது சின்ன சின்ன தோசையாக போடாது என்ன மாப்பிள்ளை என்ன மாமா சின்ன தோசையாக இருக்கும் சினிமாவில் ஒருத்தன் வளர்ந்துட்டேன்னா அந்த எல்லா சாப்பாடுமே சிறுசாயிரும் பெரிய இட்லியாக போட்டாங்கன்னா அவன் இன்னும் சின்ன டெக்னீஷியனாக இருக்கணும் ஏன்னா பெரிய இட்லியை பெரிய பெரிய டெக்னீஷியன் கடிக்க முடியாது அதனால் சின்ன இட்லியை ஓட்டுவாங்க சின்ன தோசையாக போட்டாங்கன்னா பெரியாலும் தான் சின்ன தோசையாக போட்டான் மனுஷன் பெருசாக சினி சினிமாவில பெருசாகிறான அவன் கேரியர் தந்து மாட்டான்னா இட்லியிலே சின்ன இட்லியாக இருக்கும் ஏன்னா அவர் கடிக்க மாட்டார் ஏன்னா அவர் வேறு வேலை இருக்குது வேறு என்ன வேலை தெரியல போன உடனே தோசை ஊற்றி இருந்தாங்க ஒரு தோசை தோசை ஊற்றினாங்க அப்புறம் ஒரு லைட்மென் வந்தார் அண்ணே ஒரு வெள்ளக்கருவு மட்டும் ஊற்றி ஒரு தோசை போடுங்கன்னாங்க அதையும் பார்த்தாரு அண்ணே வெள்ளக்கருவ மஞ்சள் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் கலக்கி வெங்காயத்தோடு சேர்த்து ஊற்றுங்கண்ணாங்க அதையும் பார்த்தாரு ஏன் மாமா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தோசை ஊற்றுவாகலாம் நான் அப்படின்னு நினச்சேன் மாமா இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் போல படம் எடுக்கிறது அப்புறம் எங்கள் மாமா வந்து ரெண்டு மணி நேரம் பேசுவார் மீட்டிங்கெலாம் பேசினார் ரெண்டு மணி நேரம் பேசுவார் என்னைய விவேக் ஸ்னேகன லிங்கனசாமி சார் எல்லாத்தையும் கூப்பிட்டு கம்ப திருவிழா பார்த்தி திருவிழா வள்ளுவர் திருவிழான்னு சொல்லி அடிச்சு நொறுக்குவார் ராஜபாளையம் சேர்த்தூர் விருதுநகரிலே கல்லை கெட்டுப்பார் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு கொட்டடிச்சு இழுத்து போவார் டங்கடா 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 டக்கட்டா டங்கடா டக்கட் மாமா வேறுது மாமா இருந்தாலும் பரவாயில்ல வாங்க மாப்பிளா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய் போய் பெரிய மீட்டிங்கை போட்டு தாய் தந்தைகளை பேச வச்சு அதை வச்சு இதை வச்சு எம்பி எம்எல்ஏல்லாம் கூப்பிட்டு பெருசாக பண்ணிடுவேன் ஆனால் எங்கள் மாமாட்ட ஆரியாவை பார்த்து ரெண்டு ரெண்டு தடவை வாய்தா குரலன்னு வச்சுக்க உன்னை எப்படி உள்ளே வைப்பேன் உள்ளே எப்படி உள்ளே வச்சுருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லணும் மாமா திணறி வேர்த்து விறுவிறுத்து தனியாக போய் அழுது கதவை போட்டி சிரித்து மாப்பிள்ளை நான் இப்படியே கிளம்புறேன் பைபாஸில் இந்த பக்கம் போயிடுறேன் இந்த சர்வீஸ் ரோட்டில் ஏறலன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்திப்ப இந்த படம் அவருக்கு வந்து எங்கள் செல்லியன் சார் சொன்ன மாதிரி அர்ஜுனையும் பேர் பார்த்து அர்ஜுனையும் பேர் பார்த்துங்கிற மாதிரி மாமா எல்லா விஷயங்களுமே கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே கஷ்டமான விஷயம் எதுவுமே ஈஸி இல்லையா உங்களுக்கு தெரியாதா வந்தோன்னே ஒரு ஆளுக்கு ஒரு ஊசி போட்டு எல்லாம் பண்ணிச்சிங்க கொஞ்சம் எரியா நாலு நாள் எரியா ரெண்டு ஊசியை போடியா பேசாமதிரியா கையக்கால் கட்டுப்படியா ஒரு நாள் கஞ்சி குடியா ஒரு நாள் பார்லி ஏசி கொடியா அப்படின்னு சொல்லித்தானே நீங்கள் சௌரியப்படுத்தினீங்க அதே மாதிரி தான் மாமா நீங்கள் வந்து கொடுதி கொடுது வறுமை கொடுது இளமையில் வறுமை கொடுதின்னு ஒன்று இருக்குல்ல அது மாதிரி இன்றைக்கி முதல் படத்திலே இவ்வளோ சிரமப்பட்டிருந்தாலும் அதை உங்களை மிகப்பெரிய பக்குவப்படுத்தும் அந்த உட்காந்துருக்கார் கங்கை மரன் சார் அவங்க படாத கஷ்டமா இந்த என் சகோதரர் இருக்கார் மிஸ்கின் சார் அவர் படாத கஷ்டமா அந்த ஐஏஎஸ் எல்லாம் அவர் எப்படி படித்தார்னே தெரியல அவரை நீ எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின பாடம் உங்களுக்கு தெரியுமா அவர் படுத்தின பாடல் தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ ஒன்றும் அப்படி ஒரு டிஜிப்ட்டை என்னென்ன கேட்பேன் என்னென்ன கேட்பான் நான் ஃபோன் பண்ணி கேட்டு அர்ஜனை சார் மருமையாக பேசுகிறேன் சிங்க பிள்ளைன்னு சொல்லுங்கள் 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 என்ன செய்றீங்கண்ணே அதுவும் கிடைக்குமாண்ணே சாக்காயிட்டார் சாக்காயிட்டார் சிங்கப்பிள்ளையாக பேசுகிறது நானே தான் இது இந்த வாய்ஸை கூட ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க அவர் வாய்ஸ் செக் பண்ணிக்கங்க இன்னைக்கு சென்னையில் வேலை பார்க்க விடுங்க காவல்துறையில் லாண்ட் ஆர்டரில் இருக்கேன்னார் அவரை விடவே இல்லையா என் நம்பரை பிளாக் பண்ணுற வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணி படித்து எடுத்து அன்னைக்கு நடந்து போயிட்டுருக்கில அந்த ஒரு ரூபாய் தூக்கி இவர் ஒரு ரூபா கொடுத்தாராம் அவரை ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டாரான் அந்த அந்த காசை வச்சுக்கிட்டு எப்படி இருந்தீங்க இன்கம் டேக்ஸ் ரேட்டுலாம் வந்து என்ன ஆயிருக்கும் நானும் எத்தனையோ பேர் கூட நடந்து நடந்து போகிறேன் என்கிட்ட தான் பத்து ரூபா வாங்கிட்டு போகிறாங்க எனக்கு ஒருத்தன் கூட காசு கொடுக்குது தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும் அடுத்து எங்கள் அன்னை சினிமான்னு என்னை வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டேரக்டர் ஆகலாம் இங்கே ஒன்றுமே வேணாம் எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க சாப்பாடு போடுவார் அது போடுவார் இதை போடுவார் சாப்பாடுன்னு சாதனை சாப்பாடெல்லாம் கிடையாது ஒரு தடவை என்ன செஞ்சார் பாலாசிட்ட வேலை பார்த்து வச்சுக்கே இல்லை அண்ணன் சீமான் என்னை வீட்டுக்கு போய்ட்டேன் மதியானம் சாப்பிடுவோம் அண்ணா நான் சாப்பிட சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துரு நான் சாப்பிட்டு வந்தேன் காலையில் ஓய்வு செய்ய வாக்கிங் போகலாம் ஓடணும்டா நீ அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டு போயிட்டாரு மதியானம் போயிடுச்சாமே வாங்கிட்டு விடா நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி ஒரு ரெண்டு பத்து ரூபா பாயிட்டு தயிர் பாயிட்டு ஒரு நாலு முட்டை ஒரு கால் கிலோ வெங்காயம் ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அன்னையை வாங்கிட்டு வந்து என்னையை சமைக்கலான்னு ஏடா தம்பி நீ இப்படி லூஸ் வேலாக இருக்க இப்போ பதினோரு மணிக்கு வந்துடுவேன் ஏடா தம்பியெல்லாம் போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கறி நாலு கிலோ மட்டனு அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்கு மேடா வரகரிசி மாதிரி இருக்கு அது ரெண்டு கிலோ வாங்குடா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா பச்சை மகா வாங்குடா இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா இல்லை அவனுக்கு ரசம் தான் பிடிக்கும் சாப்பிட மாட்டான்டா இந்த கொஞ்சம் போல பழைய சுவரம் தான் தனியாக வைக்க சொல்கிறா அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறா அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிட இந்த அறுபது முட்டை அவனை பைடா பலத்தாகிறா பாடுறா அப்படின்னா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க எங்கேருந்து வர்றான் தெரியுது எப்படி சாப்பிட்டு போகிறான் தெரியுது தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க நான் கூட சொன்னேன் என்ன அவனை தட்டை கழுவி சொன்னேன் விரு அவனுக்கு வேறு வேலை இருக்க முடியாது போய் துளைறான்டா தட்டுதான்டா நம்ம கழுத முடியா அதையும் செய்ய போன உடற்பயிற்சியாக நினச்சிக்க முடியாது விருப்ப போனேங்கன்னா நாமத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசியில் வருவார் அத்தனை இயக்குனர் வருவார் அத்தனை ஒளிப்பதாக வருவார் நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை திட்டி வாய்ப்பெல்லாம் கேட்கணும் அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு உங்க அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடச்சிது நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அண்ணனை பற்றி அண்ணனும் செல்லியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்க வாய்ப்பே வரலன்னு சொல்லியிருந்த சொன்னான் நான் சொல்லிடலாமா தெரியல சொல்லிடலாமா ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே ஒரு நம்ம ஒரு பெண்களாக பறந்துருந்தா வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆளாகிருக்குமோ நடிகை ஆகியிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு அதுக்கு செல்லியேன் இருக்கும் அப்படின் நானும் அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவேன் நல்லா எல்லாம் பறந்துருந்தேன் பிறந்துடுவேன் பறந்துடுவேன் எனக்கு பிரச்சனை தான் அப்படின்னு இருக்க இதெல்லாம் மயிலாங்க ஷூட்டிங்க அப்போ தனியாக அவன் இன்னும் பேசிக்கிறீர்கள் நாங்களாம் இருப்போம் செகண்ட் ஷெட்டில் போகையில் என்ன சிரிக்கிறீங்க என்ன செறிக்கிறீன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம் இருபது நாள் பேசலாம் ரெண்டு மாதம் பேசலாம் மூணு மாதம் பேசலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா எங்கள் அண்ணன் சீமா அண்ணன் செலின் சார் டேக்டர் பாலா சார் ஆர்த்தர் வில்சன் ஜெயமோகன் ராமகிருஷ்ணன் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும் பேசிக்கிட்டே இருப்போம் நூறு படம் நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணுன்னு எங்கள் தான் சொல்லுவார் ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறாரு நல்ல படத்தை பாடுறாரு இங்கே அந்த ஃபெஸ்டிவல் போடுறது அந்த தூக்கி தூக்கிடுல ஒரு படம் பாடுறா உலகத்தில் சத்யஜித் ஜேம்ஸ் காமரூனு அவன் இவன்லாம் சொல்லாதரா இந்த பக்கத்தில் உட்காந்துருக்கேன்டா தம்பி பாலா பேரை சொல்கிறான் பாலமேந்திர சார் பேர சொல்கிறான் பீம்சின் பேரை சொல்கிறா பால் நீலகண்டன் பேரை சொல்கிறா இல்லை டைரக்டராக பெரிய டைரெக்டர்டாக எம்ஜிஆர் பேரை சொல்கிறா அப்படி தான் அது போட்டுதல் இத்தனை பேர் இருக்காங்க கங்கையரமன் சார் என் படத்தில் ரெட்டு படத்தில் அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன் அவர் நான் ஆஃபீஸ்க்கே வர்றேன்ப்பா அப்படின்னாரு ஆஃபீஸ்க்கில் வந்தேன் கதையெல்லாம் சொன்னேன் எப்படிப்பா நான் பண்ணிடுவேண்ணா வச்சுருவேண்ணா அப்படின்னாரு நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டியே உங்களை பண்ண வச்சுருவேன் சார் அது ஏதோ டேட்டு பிரச்சனை அதனால் பண்ண முடியாமல் போச்சு எங்கள் அண்ணன் சாரி என் சகோதரன் என் முத்தவர் மதிப்புக்குரிய போட்டுதலுக்குரிய மிஸ்கின் சார் நான் பன்னெண்டு மணிக்கு ஐ லவ் யூ சொல்கிற ஒரு அல்லவர் கேட்பாரு என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லுங்கள் இல்லை நான் பன்னெண்டரை மணிக்கு பேசுறீங்களே அதை அப்படிம்பார் என்றைக்கே ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு போகும்ல அது மிஸ்கின் சாட்டில் இருக்கும் நான் சைக்கிளில் பண்ணேன் சைக்கிளில் பண்ணேன் ஒரு சைக்கிளில் அந்த த்ரில்லர் கேரக்டரை வரட்டி போகையில் என்னையை காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வென்ஸ் சைலண்ட்டாக இருக்கும் அப்போ தேட்டு ஆடியன்ஸ்லாம் கற்றுனாங்க சிங்கப்புள்ளி இறங்கிறாத உன்னை கொன்றுவான் சிங்கப்புள்ளி இறங்கிறாத கொன்றுவான்னாங்க நான் இறங்கினேன் அதே மாதிரி அந்த சீக்வென்ஸில் என்னை காலி பண்ணிடுவாங்க அப்போ சொன்னாங்க தேட்டில் இறங்காத கொன்றான்னு நினை இறங்காத கொன்றான் நினைன்னு சொன்னாங்க அதே ஆளுகிறேன் ரெண்டரை வருஷம் கழிச்சு மகாராஜா படம் பார்த்தாங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே என்னை பற்றி தெரிஞ்சோடனே இன்னமாரா நிற்கிற அவனை கொள்றா கொல்றான்னு அதே நூறுரூவா கொடுத்தேன் தான் இங்கே நூற்றி ரூபா கொடுத்து என்னைக்குள்ளே சொன்னாங்க ஒரு பெட்டி நிறையா பெட்டி நிறையா கோயம்புத்தூர் இருக்க எல்லா மாலுக்கும் கூட்டு போகிறார் இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதா பத்து கேப் வாங்குறேன் அந்த கேப்பு மொத்தமே ஒரு பாஞ்சாயிரரூவா ஆயிடுச்சு கூட் வாங்குறாரு ஷர்ட் வாங்குறாரு ஷூ வாங்குறாரு இல்லை இல்லை போய் சாம்பார்கள் நான் அழகாக காட்டப்படார் அதில் வெற்றி பெற்றாரா சரியான எனக்கு தெரியல நம்ம அழகாக இருந்தாச்சான இருக்கும் ஆனால் என்னை வச்சு அந்த சைக்கிள் படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் விட்டார் தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோன்னே நான் ஒரு கை தட்டுங்க அப்படின்னாரு ஷூட்டிங் முடிஞ்சோன்னே நான் இன்றைக்கி உங்களை முடிஞ்சிச்சின்னே போய்ட்டாங்கண்ணே நல்லபடியான போய் ஏறினேன் காஸ்டியூமர் ஒரு பெட்டியோடு அவர் பெரிய பெட்டியோடு நான் போட்டிருந்த பேண்ட்டு சட்டை டிஷர்ட்டு ஷார்ட்ஸு ஹீட்ஸு கேப்பு இப்போ எல்லாத்தையும் வச்சு அன்னைய உங்களுக்கு கொண்டு போய் சொன்னார்னார் இல்லை சார் படேஷன் அவர் ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கு நிறைய தேவைப்படும் அவரை வச்சுக்கிறத சொல்லுங்கள் எனக்கு வேணாம் ஒரு அடையாளத்துக்கு ரெண்டு சட்டை எடுத்துருவாங்க இல்லை சார் அவர்கிட்ட பேச முடியாது சார் கார்ல ஏறி போயிட்டே இருங்க இந்த ஒவ்வொரு நிகழ்வுன்னா ஒவ்வொரு தான் நம்மளோட சினிமாவில் இன்னமும் இருக்க செய்யுது இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு எங்கள் மாமா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியே சொல்லிக்கிறேன் லால்குடி இளையராஜா இப்போ இந்த படத்தில் நாடு படத்தில் வேலை பார்த்தோம் இந்த படத்தில் வேலை பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச இளையராஜா லால்குடி இளையராஜா வந்து நேர்மையின் மறு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அந்த செட்டை போடுங்க இந்த செட்டை போடுங்கன்னா இந்த செட்டுக்கு இவ்வளோ தான் நீங்களே வந்து செல்லவில்லைங்க நீங்களே பார்த்துங்க எனக்கு அஞ்சு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எங்கள் அண்ணன் தனஞ்ச அண்ணன் ஆர்விதி வே சார் அவர்களுக்கும் பேரரசு அவர்களுக்கும் எல்லாருக்கும் அம்மா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை ஊடக எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக கொண்டு போங்க எழுத்தாளர் கழிச்சு சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியாக எழுதுங்க ஒரு கிட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி கூட தவற சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம்